அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. புனிதமான இஸ்லாமிய புத்தாண்டு முஹர்ரம் மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடம் ஹிஜ்ரி வருடம் முடிந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடத்திலே நம்ம அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த தருணத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய வாழ்க்கை பாதுகாப்பானதாக, பரக்கத்து பொருந்தியதாக, இபாதத்து பொருந்தியதாக, பரிபூர்ணமான ஈமானுடைய நல்ல ஒரு வருடத்தை வருக வருக முஹர்ரம் மாதமே, அல்லாஹுடைய மாதமே, ஷஹருல்லாஹ் முஹர்ரம் மாதமே வருக வருக வரவேற்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய மாதத்தை, முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض. صدق الله العظيم. வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அவனுடைய ரஹ்மத்தான ஒரு மக்ஃபிரத்தான ஒரு நல்ல ஒரு வா வாழ்நாள் நல்ல ஒரு தினத்திலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு வருடம் நம்மளை விட்டு கடந்து செல்கிறது, புது வருடம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பாதுகாப்பான வாழ்க்கை, அதாவது ஏராளமான மக்களுடைய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், வெளியிலே செல்கின்ற பொழுது நாய்கள் கடிக்கிறது, நாயுடைய பிரச்சனை, நாய் தொல்லை, அது மாதிரி பாம்பு தொல்லை, தேளு தொல்லை, இந்த மாதிரி விஷஜந்துக்களுடைய பிரச்சனைகள். ஸ்கூலுக்கு வராங்க பிள்ளை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வராங்க, கடைக்கு வராங்க, பெரியவங்க கூட நாய் விடாமல் சின்ன குழந்தைகளை பிடிச்சு நாலஞ்சு நாய்கள் சேர்ந்து அந்த குழந்தை கதற கதற உயிர் துடிக்க துடிக்க நாய்கள் கடித்து இழுக்கக்கூடிய காட்சிகள்லாம் சோசியல் மீடியாக்கள் நம்ம எல்லாம் பார்த்து வர்றோம். குழந்தைகளை கடித்து ஸ்கூலுக்கு போகக்கூடிய நேரம் குழந்தைகளை கடித்து ஆஸ்பத்திரிக்கு போய் தொப்புள் பூரா ஊசி போடக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு நிலையை பார்க்குறோம். இப்படி ஏராளமான நாட்களிலே அதிகமான நபர்களுக்கு ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் போய் பார்த்தோம்னு சொன்னால் நாயடிக்காக வேண்டி எத்தனையோ பேர்கள் தினசரியாக வந்து கொண்டு ஊசி போட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு கவலையான ஒரு செய்தி. அதிலே அதிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவாக்கள், விஷஜந்துக்களிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய துவாக்கள், அந்த துவாவை நம்ம ஓதி பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்லீம் கிதாபிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஅ ரஜுலும் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ் மா லகீதும் மின் அகுருப் லதஹப பாரிஹா, நேற்றைய தினத்திலே விஷ விஷமான ஒரு தேளு கடித்து விட்டு காரணமாக இரவெல்லாம் மிகவும் கஷ்டத்தில் இருந்து கொண்டு விட்டேனா யா ரசூலல்லாஹ் என்று கவலையான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து செய்தியை சொல்கிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொல்கிறாங்க, வக்கால அமாலஹு குல்த அம் சபத்த, மாலை நேரங்களில் நீ இந்த துவா ஓதி இருக்கலாம் இல்லையா, துவா ஓதி இருந்தால் உனக்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்குமே இல்லையா அப்படின்னு சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ் அந்த துவா என்ன என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தேள் கடிக்காமல் இருப்பதற்காக வேண்டி தேள், பாம்பு, விஷஜந்துக்களுடைய தீண்டுதலிருந்து, ஷைத்தானுடைய தீண்டுதலிருந்து எல்லாம் பாதுகாப்புக்காக வேண்டி துவா சொல்லி கொடுக்குறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்லீம் கிதாபில் வரக்கூடிய ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். வா அஊது பி கலிமாத்தில்லாஹி, அதுதான் துவா. நம்ம ஓதி நம்ம மந்திரிச்சு குழந்தைகளுக்கு நமக்கெல்லாம் மந்திரிச்சு நம்ம ஓதணும்னு சொன்னால் அனைத்து அந்த விஷ ஜந்துக்களுடைய தீண்டுதல், குறிப்பாக தேள், பாம்பு, நாய், இதுதான் சாதாரண நம்மளை தீண்டக்கூடிய விஷஜந்து. அதில் நம்மளாம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம். என்ன துவா? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக லம் ததுருக் லம் தது ததுருக் அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக. அல்லாஹுவே, கெடுதியில் அல்லாஹ்வுடைய படைப்பிலிருந்து, கெடுதியின் உண்டான படைப்பிலிருந்து அல்லாஹுவே நீ பாதுகாப்பு தருவாயாக. இந்த விஷ ஜந்துவான கெடுதியில் உண்டான அந்த தேளு, பாம்பு போன்ற அதிலிருந்தெல்லாம் அல்லாஹுவே நீ பாதுகாப்பு தருவாயாக என்று துவாவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த துவாவை நாம ஓதுனா முழுமையான பாதுகாப்பு கிடைத்திருக்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த துவாவை ஓதி நீ பாதுகாப்பு பெறலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட துவா. இன்னொரு துவா, நாய் கடிப்பா கடிக்காமல் இருப்பதற்காக வேண்டி தனியான ஒரு துவாவை நமது முன்னோர்கள் சொல்கின்றார்கள். அதாவது துவாவாகிறது, வ கல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசி லவத்தலஅத அலைஹிம் லவல்லைத மின்ஹும் ஃபிராரன் வல முரிகத மின்ஹும் ருஅபா என்று சொல்லக்கூடிய இறைவசனம். வ கல்புஹும் பாசித்துன் வ கல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் வசீதி பில் வசீதி லவத்தலஅத அலைஹிம் லவல்லைத மின்ஹும் ஃபிராரன் வல முரிகத மின்ஹும் ருஅபா என்ன சொல்லக்கூடிய இந்த இந்த துவா திக்ரு ஆயத்து ஓதி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஊதி விட்டோம்னு சொன்னால் எல்லா விஷஜந்துக்களுடைய நாய் தேள் பாம்பு விஷஜந்துக்களுடைய தீண்டுதலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வான். எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து விட்டு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எல்லா விதமான பலா முசீபத்திலும் ஷைத்தானுடைய தொந்தரவுகள் விஷஜந்துக்களுடைய தொந்தரவுகள் அனைத்திலிருந்தும் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.